காங்கேயம் அருகே சேரன் கலை அறிவியல் கல்லூரி நிர்வாகம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்த திட்டுப்பாறையில் செயல்பட்டு வரும் சேரன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நிர்வாகம் சார்பில் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதியில் அரசு மற்றும் தனியார் பள்ளியில் முதல் மற்றும் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்வு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கடந்த ஆண்டு துவங்கப்பட்ட திட்டமானது இந்த ஆண்டும் தொடர்ந்து நடைபெற்றது. கடந்த ஆண்டு 25 மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. தற்போது திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டு 100 பள்ளிகளுக்கு வழங்க திட்டமிடப்பட்டு துவக்க விழா நடைபெற்றது. மேலும் இந்த திட்டமானது அடுத்த ஆண்டு 500 பள்ளிகளுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்லூரி முதல்வர் தெரிவித்தார். மேலும் இந்த திட்டத்திற்காக ரூபாய் 25 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சேரன் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அதில் புதிய 2 பாடப்பிரிவு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பள்ளியில் முதல் 2 இடங்களை பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு 100% ஸ்காலர்ஷிப் டியூஷன் தொகையாக வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் கல்லூரியில் படித்துக்கொண்டே பணிபுரியவும் வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் மாணவ மாணவிகள் அரசு பணியான குரூப் 1, குரூப் 2, UPSC, TNPSC போன்ற தேர்வுகளுக்கு படிக்க வசதியாக சங்கர் IAS அகாடமியுடன் இணைந்து இக்கல்லூரியிலேயே இணைந்து பயிற்சிகள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார்.
வணக்கம், நான் டாக்டர் சதகத்துல்லா, சேரன் கலை அறிவியல் கல்லூரி காங்கேயத்தினுடைய முதல்வர். நமது கல்லூரியை பொறுத்த வரைக்கும் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை பரிசு கொடுக்கக்கூடிய திட்டம் கடந்த ஆண்டு முதல் ஆரம்பித்து தொடர்ந்து நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 25 பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு இந்த ஊக்கத்தொகை பரிசு கொடுக்கப்பட்டது. முதல் 2 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு இந்த ஆண்டு 100 பள்ளிகள் வரைக்கும் அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. 100 பள்ளிகளில் படித்த மாணவர்களில் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு அந்த ஊக்கப்பரிசு தொகை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு அடுத்த ஆண்டு 500 பள்ளிகள் வரைக்கும் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 2 அல்லது 3 மாவட்ட அளவில் 500 பள்ளிகளை கவர் செஞ்சு 500 பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களில் முதல் 2 இடங்களை பிடிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தும். கல்வி ஊக்கத்தொகை திட்டம் அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள் இரண்டுக்குமே கொடுக்குறோம். அதனுடைய தொகை கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஊக்கத்தொகை பரிசு தொகை மாணவர்களுக்கு சேரன் கல்வி குழுமத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது. இந்த திட்டம் மேலும் மேலும் விரிவுபடுத்துவதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு.
Doctor M. Arulkumaran, Principal, Cheran College of Technology. இந்த சேரன் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டது. முக்கியமாக இந்த கல்லூரியில் இந்த ஆண்டு ரெண்டு புதிய course, artificial intelligence and machine learning, artificial intelligence and data science அப்படிங்கிற ரெண்டு கோர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமாக இந்த சேரன் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பள்ளிகளில் முதல் மார்க் வாங்கும் அனைவருக்கும் நம்ம கல்லூரியில் 100% ஸ்காலர்ஷிப் இன் டியூஷன் ஃபீஸில் நம்ம தர்றோம். இதுதான் முக்கியமாக இந்த சேரன் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் உள்ள முக்கியமான அம்சம்.
Doctor S. Kausalya Devi, Vice Principal, Cheran Arts and Science College. நாங்கள் சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் 13 ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறோம். Like management, computer science, commerce, MSW, Viscom மற்றும் இதர லாங்குவேஜஸ்க்கு வந்து நாங்கள் ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணுறோம். இந்த ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கிறவங்களுக்கு 100% வந்து ஸ்பான்சர்ஷிப் ஃபெசிலிட்டி வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
வணக்கம், என்னுடைய பேர் லோகேஷ் ராஜா. நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஒர்க் பண்ணுறேன். பொதுவாக ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும் அப்படின்னா சென்னையில் பெங்களூர் போகணும், அங்கே தான் டெக்னாலஜி ஃபண்டெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மித்தை பிரேக் பண்ணுறதுக்காக இங்கே சேரன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இண்டஸ்ட்ரி ப்ரொஃபஷனல்ஸ் கூட டைஅப் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு உண்டான கைடன்ஸும் ஃபண்டிங்க்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஸோ சேரன் இன்ஸ்டியூட் வந்து ஒரு பிரிட்ஜாக, ஒரு ஆண்டர்பிரினருக்கும் இண்டஸ்ட்ரி ப்ரொஃபஷனலுக்கும் ஒரு பிரிட்ஜாக ஆக்ட் பண்ணும். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு நியூ ஐடியாவோட வராரு, இல்லை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க ஃபேமிலி பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, இல்லை ஒரு கிராசரி ஷாப்பே ரொம்ப இன்னோவேட்டிவாக பண்ணணும்னு நினைச்சாருன்னா அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இந்த வருஷம் புதுசாக மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பிஸ்னஸ் ப்ரொஃபஷனல்ஸ் மூலிமா ஒரு 100 ப்ரொஃபஷனல்ஸ் சூஸ் பண்ணி 500 ஸ்டூடெண்ட்ஸ் கூட டைஅப் பண்ணி ஒரு மென்டருக்கு 5 ஸ்டூடெண்ட்டுங்கிற விதத்தில் இந்த மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இது மூலயமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரொஃபஷனல் கைடன்ஸும் இன்டர்ன்ஷிப் மற்றும் பிளேஸ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இது இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சங்கர் ஐஏஎஸ் அகாடமி மூலியமாக நாங்கள் டைஅப் பண்ணி கோச்சிங் கொடுக்குறோம். இங்கே இன்ஸ்டியூஷன்லேயே கோச்சிங் கொடுக்குறோம். UPSC, CSC prelims, TNPSC group 1 prelims, SSC மற்றும் பேங்க் எக்ஸாம்ஸ்க்கான டயர் 1 எக்ஸாம்ஸ்க்கு நாங்கள் கோச்சிங் தரோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை சூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
பேராசிரியர் Lawrence Jayakumar, Cheran arts and science college. இந்த வருஷம் வந்து சேரன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் கிட்டத்தட்ட 5 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. பசங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல வகையான கிளாஸ் ரூம்ஸ், லைப்ரரி, குடி தண்ணீர் எல்லா வசதிகளும் இந்த தடவை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து விஸ்காம், சிடிஎஃப், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அதுக்கான இன்சார்ஜாக இருந்துகிட்ருக்கேன். இந்த படிப்புகள் என்ன ஒரு புதுமை அப்படின்னா, பசங்க படிக்கிற காலகட்டத்திலே ஒர்க் பண்ணிக்க முடியும். பார்ட் டைமாக ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்டே அவங்க படிக்க முடியும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாங்கன்னா அவங்க பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கல்லூரியில் பசங்க வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாங்கன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டே நம்ம கல்லூரியில் படிக்க முடியும். விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு, ஒரு ஆண்டர்பிரினராக மாறுறதுக்குரிய அத்தனை பயிற்சிகளும் நம்ம கொடுக்குறோம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து பண்ணுறதுக்கு, ஒரு தனியாக ஆண்டர்பிரினராக மாறுறதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் கிட்டத்தட்ட எல்லாமே வந்துடுவாங்க. இந்த காலத்தில் சர்வை ஆகிறதுக்கும் ஒரு நல்லா ஷைன் பண்ணுறதுக்கும் அதெல்லாமே விஷுவல் கம்யூனிகேஷன் நம்ம கற்றுத்தரோம். அது மாதிரி காஸ்டியூம் டிசைன் அண்ட் ஃபேஷன், அது வந்து திருப்பூரில் இருக்க பல இண்டஸ்ட்ரி ஒரு ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட நம்ம டைப் வச்சுருக்கோம். அங்கே போய் அவங்க இன்டர்ன்ஷிப் பண்ணலாம். படிக்கிற காலகட்டத்திலே அவங்க பார்ட் டைமாக ஒர்க்கும் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய நல்ல ஸ்கீம்ஸ் வந்து இந்த முறை வந்து சேரன் கல்லூரியில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நன்றி.